இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒண்ணு சொல்லியிருக்கு பீகார்ல நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாரு அதை தெரியப்படுத்தணும் காரணத்தையும் சொல்லியிருக்கு இந்த உச்ச நீதிமன்றம் வரும்போது ஒரு நண்பர் சொன்னாரு ஆதாரை அடிப்படையாக வைத்து வாக்குரிமை வழங்கலாம் என்று சொல்லியிருக்கு இதை ஒட்டி நாடு முழுவதும் முதல்ல பீகாரை முன்வைத்து போராட்டங்கள் நடைபெறும் என்று பேசப்பட்டது இப்ப பீகார்ல பாட்னாவில் வர்ற ஒன்றாம் தேதி இன்னைக்கு இந்தியா கூட்டணி சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெறவிருந்தது இந்த இடையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் இப்படி வாக்குரிமை திருட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி அவர்கள் நடத்துகிற போராட்டத்திற்கு நான் துணை நிற்பேன் என்று சொன்னார் அதாவது இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பதற்கான போராட்டத்திற்கே நாம் போராட வேண்டியது இருக்கிறது துணை நீக்க வேண்டியது இருக்கிறது ஒரு ஏழு மாசமா தமிழ்நாட்டில் அன்றாடம் உழைத்து அந்த பணம் கையில் தான் தோ சோத்து தட்டுல சோறு விடும் என்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை செய்கிற பணியாளர்களுக்கு பணம் வரல நாங்கள் போராடணும் நீங்கள் போராடினீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் போராடினாங்க ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து நாம் அந்த பணத்தை பெறுவதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம் அந்த போராட்டத்தில் நம்மெல்லாம் இணைஞ்சு நின்று ஒரு மாநில அரசாங்கம் தான் செலவழித்த பணத்தை அல்லது செலவழிக்க வேண்டிய பணத்தை பெறுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்தோடு போராட வேண்டியது இருக்கா இல்லையா ஸ்ரீல அந்த பள்ளிக்கூட திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் நான் வந்து பணம் தர மாட்டேன் சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது நாம போராடுறோமா இல்லையா ஒன்று கோர்ட்டுக்கு போகிறோம் கோர்ட்டுக்கு போறதோட நிற்கிறோமா திமுக இருக்கு திமுக கூட இணைந்த கட்சிகள் எல்லாம் போராடி இருக்கு அதில் என்ன நமக்கு உரித்தான பங்கை ஒன்றிய அரசு போது நீங்களும் நாங்களும் மக்களும் ஒன்றிணைந்து நின்று போராடியிருக்கு எனவே போராட்டம் என்பது தவிர்க்கவே முடியாத வாழ்க்கையின் அங்கம் தவிர்க்க முடியாது போராட்டம் இல்லாமல் யாராட்டமும் செல்லாதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நீங்கள் போராடுகிறீர்கள் இப்ப நீதிமன்றத்துக்கு போறீங்க ஆளுநரை எதிர்த்து போராடுறீங்க எதுக்கு போராடுறோம் நம்ம எல்லாரும் போராடுறோம் அப்ப போராட்டத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உண்ணாவிரதம் திமுக சொல்ல போனால் அவசர நிலையை எடுத்து காவல்துறையினரால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர் தானே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு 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 இருந்தவரோட போலீஸ் ட்ரீட் சாதாரண மக்கள் எப்படி ட்ரீட் பண்ணும் நீங்கள் அதுல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கணுமா வேண்டாமா நான் உண்மையிலே உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன் இந்த போராட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தான் நேரடியாக தலையிட்டு இருக்க வேண்டும் ஒரு அமைச்சர் சொன்னார் ஓசில தானே பஸ் உடனடியாக இன்னொரு அமைச்சர் ஒரு மாற்றுத்திறனாளியை அவர் உரிய மரியாதை கொடுக்காம பேசினார் உங்க கட்சி முடிவெடுத்தது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க பாராட்டுக்கள் ஆனா இந்த தொழிலாளிகளை டீல் பண்ணும் போது இப்படித்தான் பேசியிருப்பீங்களா அரசு ஊழியர்கள் போராடினா இப்படித்தான் பேசுவீங்களா ஆசிரியர்கள் போராடினா இப்படித்தான் பேசுவீங்களா இந்த லாங்குவேஜ் இது சரியில்லை எனவே நீங்க சொன்னீங்க பேசினா எனக்கு காலையில எந்திரிச்சோடனே யார் என்ன பேசி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் பட் அமைச்சர்கள் இந்த விஷயத்துல அதிகாரிகள் இந்த விஷயத்துல பேசுனது ஏற்கக்கூடியதா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடியதா நீங்க எப்படி எனக்கு ஜிஎஸ்டியில பங்கு தரலைன்னா போராடுறோம் நாடாளுமன்றத்துல போராடுறோம் நான் என்ன கேட்கிறேன் இதே விஷயத்துல நாடாளுமன்றத்துல இப்போ நடந்துகிட்டே இருக்கு இந்த கூட்டத்தின் தொடர் முழுவதும் என்ன நடக்குது எதிர்கட்சிகள் போராடி கொண்டே இருக்குல்ல போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு நம்ம எம்பிக்கள் மேல ஒரு போலீஸ் கை வச்சிருந்தா நம்ம பெண் எம்பிக்கள் மேல ஒரு போலீஸ்காரர் இப்படி நடந்திருந்தா நம்ம உற்றுப்போமா அதுவும் போராட்டம் தானே நீங்க எம்பிக்கள் நீங்க வந்து ஊர்வலம் போகும்போது தடுத்து நிறுத்தினதை நீங்க கண்டிக்கலையா நாங்க கண்டிக்கலையா நாடு கடு கண்டிக்கலையா எனவே போராட்டம் என்பது அடிப்படையான உரிமை அத முதல்ல அரசு நிர்வாகம் அதே போல காவல்துறை அதை ஏற்றுக்கணும் காவல்துறையினுடைய நான் உண்மையிலே சொல்றேன் நீங்க அது காட்டுமிராண்டித்தனம் என்பதற்கு தவிர்த்து வேற வார்த்தை சொல்வீங்களா நீங்கள் போலீஸ்காரங்க வாட்ஸ்அப் குரூப் இருந்தா கொடுங்க நான் உங்களுக்கு அனுப்புறேன் உங்க குழந்தைகளோட மனைவியோட உட்கார்ந்து நாங்க செய்கிற வேலை இப்படிப்பட்ட வேலைன்னு அந்த வீடியோவை காமிங்க அசிங்கமா இல்லையா நீங்க தெருவில் நடமாடுறீங்க நடமாட முடியுமா உங்களால நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா நான் தூய்மை செய்கிற பணியாளர் என்று அவர் தைரியமா சொல்ல முடியும் தல்வார் கமிஷன் பிடிச்சி இழுக்கிற வேலை பார்க்கறேன்னு நீங்க சொல்ல முடியுமா அசிங்கம் கேவலம் உண்மையிலேயே அவமான அப்படி என்ன நீங்க நான் என்ன கேட்கிறேன் இதே காவல்துறையில் இப்ப இங்க இருக்கிறதுல நான் பார்க்குற முகங்களை பார்த்தா நிறையா பேருக்கு பென்ஷன் இருக்கார் ரெண்டாயிரத்தி இந்தியா முழுவதும் நாளுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு கிடையாது புரட்சி தலைவி இதய தெய்வம் மாண்புமிகு தங்கத்தாரகை ஒரு வருஷம் முன்னாலேயே பண்ணிட்டாங்க ஏத்துக்கிறீங்களா நீங்க உங்களால போராட வர முடியாது நான் புரிஞ்சுக்கிறேன் ஆனா அரசு ஊழியர்கள் போராடுறாங்கல்ல ஆசிரியர்கள் போராடுறாங்கல்ல நீங்க இப்படி போராட்டம் நடத்துகிறவர்களை இப்படி எதுக்கு தர தரன்னு இருக்கிறீங்க ஒரு பையனை புடிச்சு தூக்கி போடுறீங்க என்ன உங்களுக்கும் அவனுக்கும் வன்மம் என்ன ஒரு இடத்துல உங்க பிள்ளை ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும் அதிகமாயிருச்சுன்னு சொன்னா இன்னொரு போலீஸ்காரர் அடிப்பார் இந்த குடும்பத்துல இருந்து உங்கள யாராவது வந்திருப்பாங்க ஏதாவது நியாயம் இருக்கிறதா நீங்க செய்யறது இந்த இந்த மேலதிகாரி சொன்னாரு அப்படின்னு சால்ஜாப் சொல்லாதீங்க மாட்டிக்கிட்டா நான் உண்மையிலேயே சொல்றேன் இதை விட போறது யார் அந்த உடைய பிடிச்சி இழுத்தாரோ கட்டாயமாக அவருக்கு எந்த அவர் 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 மீது நடவடிக்கை எடுக்கணும் கைது செய்ய வரை மார்க்சிஸ்ட் கட்சி பர்சனலா கம்ப்ளைண்ட் கொடுக்கும் என்ன திமுர் என்ன திமுர் மனித குணமே இல்லாத திமுர் ஒரு ப இவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்கையில் இப்படி பிடிச்சி இழுக்கிறிய அசிங்கம் அவமானம் எப்படி கூச்சம் இல்லாம நீங்க போய் நீங்க எல்லாம் பொது வெளியில் இருக்க முடியும் உண்மையிலே நீங்க சொல்லணும் காவல்துறையினர் சொல்லணும் இது அவமானம் செய்யக்கூடாது அப்புறம் இப்படியெல்லாம் செய்யலைன்னு வச்சுக்கோங்க ஒருத்தனை தூய் கொண்டு போய் கொன்றுவீங்க அஜித் அஜித்குமார ஒரு ஏடிஜிபி என்ன காதல் திருமணம் செய்து கொண்டாங்கிறதுக்காக அவங்க வீட்டில் அந்த பையன் கிடைக்கலைன்னு தம்பியை கடத்திட்டு போவீங்க சினிமா விட மோசமா இருக்கேன் ஏடிஜிபி லெவல்ல ஒரு ஆள் இப்படி பண்றாருன்னா எதுல வருது இந்த சின்ன சின்ன விஷயங்களை சொல்ற போது நாங்கள் சொன்னா நீங்க கேட்க மாட்டேன்றீங்க ஏன் இன்னைக்கு அவசரமா அமைச்சரவை கூட்டம் நடக்குது இன்னைக்கு எடுத்த முடிவை நேற்று எடுத்துட்டு உங்க இதெல்லாம் பரிசீலிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்வதற்கு உங்களை எது தடுத்தது இன்னைக்கு செஞ்சிருக்கிறது எது டேமேஜ் கண்ட்ரோல் நம்ம பேர் கெட்டு போச்சு உடனடியாக இதில் தலையிடணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டோமே நாங்க எல்லாரும் கேட்டோம் அதுல கொடுமை என்னன்னா தமிழிசை சௌந்தர்ராஜன் கேக்குறாங்க மதுவந்தி கேட்கிறாங்க இவங்கெல்லாம் திடீர் போராளிகளாகவும் ஆகிட்டாங்க பரவாயில்ல அப்படியெல்லாம் கடவுளே இவருக்கு நல்ல புத்தி கொடுன்னு கேட்போம் ஏதோ ஒரு நல்ல புத்தியா இருந்தா பரவாயில்ல இந்த பேர் வச்சிருக்காங்க பாருங்க நேஷனல் என்எல்யூஎம்க்கு என்ன பேரு நேஷனல் அர்பன் மிஷன் என்னது வாழ்வாதாரம் வாழ்வாதாரத்தை உத்தரவாதப்படுத்துகிற ஒன்றா அது நிரந்தரம் இல்லாத வாழ்வாதாரம் அதை வச்சுக்கலாம் அதன் அடிப்படையில் நாங்கள் கொடுப்போம் ஆனால் நிரந்தரப்படுத்துகிற மாட்டேன்னா என்ன அடுத்தோம் நிரந்தரம் இல்லாத வாழ்வாதாரம் அப்படிதான் பண்றாங்க பலரும் நீங்க பாருங்க இருபத்தி நாலாயிரத்தை இப்போ எவ்வளவுன்னு சொல்றாங்க பதினஞ்சாயிரம் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னால பத்திரிக்கைகளில் வந்த செய்தி இந்தியாவில் டாப்மோஸ்ட் ஒரு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஆட்கள் சிஇஓ அவனுக்கு எவ்வளோட சம்பளம் அப்படின்னு போட்டிருக்கான் வருடாந்திர சம்பளத்தை போட்டிருக்காங்க ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருந்ததுன்னா ராஜீவ் ஜெயின்னு ஒருத்தர் பஜாஜ் ஃபினான்ஸோட சிஇஓ நூற்றி மூணு கோடி விஜயகுமார் ஹச்எல் டெக் தொண்ணூற்றி மூணு கோடி சலீல் பரேக் இன்ஃபோசிஸ் எண்பது புள்ளி ஆறு கோடி தெரியுமா முகத்தையே பார்த்துட்டு இருப்பீங்க ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வாங்க சுப்பிரமணியத்துக்கு எழுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு கோடி ராஜீவ் பஜாஜுக்கு ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு கோடி இவன் நிமிஷத்துக்கு வாங்குற சம்பளம் கூட அதை விட குறைவாக நம்முடைய துப்புரவு தொழிலாளர்கள் பெறுகிறார் எந்த வசதியும் மற்றவர்களாக இருக்கிறார் இப்ப தோழ சொன்னாங்கல்ல நான் போலீஸ்காரன் கிட்ட கேட்கிறேன் நம்ம பிள்ளைங்க அல்லது பேர பிள்ளைங்க கூலு போகணும்னா என்ன பண்ணுவோம் காலையில எந்திரிப்போம் அதை சிணுங்காம எந்திரிப்போம் அதுக்கு பள்ளு தேய்ச்சி விடுவோம் ட்ரெஸ் போட்டு விடுவோம் ஷூ போட்டு விடுவோம் பேக்ல ஹோம் ஒர்க் எழுதிட்டானான்னு பார்ப்போம் அப்புறம் கொண்டு போய் நம்ம கொண்டு போய் விடுவோம் இல்லைன்னா ஆட்டோவில் ஏற்றி விடுவோம் இவ்வளவும் நடக்குமா இந்த காலையில் அஞ்சு மணிக்கு வேலைக்கு வர்ற குழந்தைகளோட அப்பா அம்மா அப்பா அம்மா வேலைக்கு வந்துடுறாங்க இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவான் தானாக அவர்கள் வளர்ந்து அவன் தான் சமூகத்துல போட்டி போட வேண்டி இருக்கு யாரோட நம்ம கார்பரேஷன் கமிஷனரோட பிள்ளையோட இந்த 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 எஸ் என் சுப்பிரமணியத்தோட பிள்ளைகளோட இவன் போட்டி போட்டு மேலே வரணும் அதுக்கு தளவாற தெரியுமா அது ஹோம்ஒர்க் தெரியுமா அதை சொல்லிக் கொடுக்க தெரியுமா இப்படிப்பட்ட மனிதர்கள் நடத்துவது வாழ்க்கையா வாழ்க்கைக்கும் பிழைப்புக்கும் இடையே ஒரு பெரிய போராட்டம் இது அவங்க நடத்துறது பொழைச்சி கிடக்குறாங்க வாழ்க்கைங்கிறது என்னது என் குடும்பத்தோட என் குடும்பத்தை அடுத்த தலைமுறை ப்ரொடக்ஷன் தானே உற்பத்தியும் ஆனா குழந்தைகளை இப்படி நிராதரவா விட்டுட்டு குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா போதும் இந்த சாப்பாடுல பலன இப்ப காலை உணவு திட்டம் நான் உண்மையிலேயே முதலமைச்சர் கொண்டு வந்த போது எனக்கு அவர் கொண்டு வந்த திட்டத்திலேயே மிகச்சிறந்த திட்டம்னு நான் நினைப்பேன் இருந்து வந்தவன் குழந்தைகள் ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் போது மயங்கி விழுவாங்க ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாங்க நைட்டு சாப்பிடல காலையிலையும் அம்மா வச்சுட்டு போல வந்துட்டேன்னு சொல்லுவோம் மனசு பதை பதை இந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்கள் இவர் இவங்களை ஏன் இப்படி காட்டு பிராண்டித்தனமா நீங்க தாக்கலாமா ஒரு நாய் விரட்டவன் கூட நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற நாய் என்றால் பக்கத்துல ரெண்டு பிஸ்கட்டை வாங்கி போட்டு போவானே சமூகத்தில் மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய மிக மோசமாக சுரண்டப்படுகிற இந்த மனிதர்களின் பால் ஒரு குறைந்தபட்ச அக்கறை இருந்திருந்தால் நேற்று அப்படி செஞ்சிருப்பீங்களா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம் ராஜாக்கள்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் எங்க மேல கேஸ் போட்டா ஓசியில வாதாடுறதுக்கு ஆட்கள் வருவாங்க எங்க கட்சியில ஆட்கள் இருக்காங்க அதை செய்யலாம் முன்ன மட்டும் தெரிஞ்சுக்கோங்க உங்க மேல கேஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்க சமீப காலத்துல நாங்க அதை பண்ணல திரும்ப பண்ணோம் உங்கள இந்த சட்ட போடலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க உங்க குடும்பத்திலேயே மதிக்க மாட்டாங்க நீங்க புரிஞ்சுக்கங்க என்ன மரியாதை உங்களுக்கு இல்ல நான் போலீஸ்காரங்க எல்லாத்தையும் திட்டுறேன்னு நினைக்காதீங்க உங்களை இருக்கிற சில பேர் கூட ரோட்ல போயிட்டு இருக்க யாரையாவது கூப்பிட்டாலே போறோம் உங்களை கூட வயசான கூப்பிடலாமா உங்க அப்பாவை யாராவது கூப்பிட்டா அப்படி நீங்க ஏற்பீங்களா இந்த திமுரு தான் கொஞ்சம் கொஞ்சமாக போலீஸ் என்கிற போலீஸ்னாலே நம்ம திமுரு நம்ம அடிக்கலாம் ஏன் நீ கேமராவை பிடிங்கிட்டு போயிருக்கேன் அதுக்கு பேர் என்னது வழிப்பறி நீ ரசீது குடுக்கியா நான் வேல்முருகனிடமிருந்து காம்ரேட் டாக்கிஸ் கேமராவை பிடுங்கி வைத்திருக்கிறேன் அது சட்டப்படியான சீசரா அதுக்கு பேர் என்னது அவன் இல்லைன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க வாங்கிட்டு போன ஆள் இல்லை நாம் ஆனால் நம்ம ஆட்கள் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்புறமும் பேருகெல்லாம் பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க விட மாட்டோம் அது வேறு விஷயம் ஆனால் என்ன பிரச்சனை இன்றைக்கி போனால் இன்னைக்கு கொடுக்க முடியாதான் என்ன ஏன் கொடுக்க முடியாது நாளைக்கு சுதந்திர தினம் இருக்குது நாங்கள் எல்லாம் பிஸி ஏய் திருட்டு கேமரா பாது நீ வச்சிருக்கிற வரைக்கும் நீ திருட நீ சொல்லு உண்மையிலே சொல்லு அது அதை எங்கேயாவது ரசீது போட்டு வச்சிருக்கியா இதை நான் சீஸ் பண்ணி வைத்திருக்கிறேன் ஏன்னா உனக்கு அதுக்கு அதிகாரம் கிடையாது எனவே சொல்ல விரும்புகிறேன் மாநில நிர்வாகம் செய்தது சரியல்ல காவல்துறை மிகவும் அத்துமீறி நடந்து இருக்கிறது நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம் இந்த விஷயத்துலலாம் கூட்டணி தான் அவங்களோட இணைந்து இருக்கிறோம் திமுகவோடு இணைந்து இருக்கிறோம் எதுல பிஜேபி என்பது இந்தியாவுக்கு ஒரு பேரிடர் பெருநோய் மக்களை இந்த இன்னைக்கு பேர் என்ன கவர்னருங்கிற பேர்ல ஒரு ஆள் வந்திருக்காரு இல்லை ரவி எந்த விதமான தாரதமியமும் இல்லாமல் மதவெறி பிரச்சாரத்தை இன்றைக்கு அபிஷியல் ஹேண்டில் அந்த ஆள் போட்டு வச்சிருக்காரு எனவே இப்படிப்பட்ட ஆட்களுக்கு எதிரான போராட்டத்தில் திமுக நிற்கிறது இணைந்து நிற்க வேண்டும் வெறும் சிபிஎம் திமுகவும் சிபிஐ திமுகவும் பிசிகாவும் திமுகவும் சேர்ந்து நின்னா வெற்றி பெற முடியாது யார் சேர்ந்து நிற்கணும் இவர்களை சேர்ந்து நிற்கிற மக்கள் அனைவரும் ஒரே கரத்தோடு தோற்கடிக்கணும்னு வரணுமா இல்லையா அப்ப என்ன டீல் பண்றதுல இன்னைக்கு நீங்க செஞ்சதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர் துப்புரவு தொழிலாளியோ அல்லது வேறு ஒரு தொழிலாளியோ என்ன அரசாங்கம் இப்படி பண்ணிடுச்சு கேட்குறாங்களா இல்லையா திமுக காரங்களாக கேட்குறாங்களா இல்லையா உங்கள் அமைச்சரவையில் இருக்கிற எல்லாரும் பலரும் அதில் அதில் ஒரு சிரமம் பட்டதுனால தானே இப்படி வந்து நீங்கள் பேசுறீங்க எனவே இப்படிப்பட்ட அணுகுமுறை எந்த வகையிலும் நியாயம் இல்லை அதுக்கு பின்னாலேயும் மூர்க்கத்தனத்தை பாருங்களேன் உள்ள இருக்கால பார்த்துறோம் ஏ சௌந்தரராஜன் முன்னாள் முன்னாள் எம்எல்ஏ முத்துக்குமாரு சிஐடியினுடைய மாநில நிர்வாகி பார்த்துட்டு போயிடுறோம் ஏதாவது அவங்களுக்கு டிவி வாங்கி கொடுத்தீங்களான்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா பார்க்க முடியாது இப்படி போகும்போதே பார்க்கலைன்னா நீங்க யூனிஃபார்மை கலக்கி வச்சுட்டு வேற ஏதோ சட்டையை போட்டு நீங்க மிதிச்சிங்கிறத நம்பாம இருக்கிறதுக்கு ஏதாவது நியாயம் இருக்கா என்ன அவங்க என்ன பண்ணாங்க இல்லை நீங்க எல்லாம் கூலிப்படையா நான் கேட்குறேன் சரி போராட்டம் நடத்துது அவங்க கூட்டிட்டு வர்றாங்க நீங்க வந்து அது என்ன ஒரு காரணம் சொன்னீங்க நீதிமன்றம் அது சொல்லிடுச்சு எனவே நாங்கள் அவ்வளோ சின்சியராக இருக்கோன்னு சொல்கிறீங்க அவங்கள டீடைன் பண்ணது கரெக்டு ஆனால் அதை விட்டு விட்டு நீங்கள் யூனிஃபார்மை கலட்டிட்டு சிவில் ட்ரெஸ்ஸில் வந்து அல்லது யூனிஃபார்மில் இருந்தால் பல பேர் பேசுவாங்க இல்லை தைரியம் இருந்தா அப்படின்னு தைரியம் இருந்தால் பேச்சை மாற்றிக்கிட்டு நிற்க வேண்டியதானே எடுத்து கூட பார்ப்போம் சிசிடிவி இருக்கிற இடத்துல இருந்து ஆமாம் நான் சட்டப்படி தான் செய்தேன் எனக்கு மிதிக்க அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்லு கோர்ட்டு மிதிக்கும் மிதிக்கும் வீதி மிதிக்கும் மக்கள் மிதிக்கும் எவரு பெண்கள் பெண்ணென்றால் பேயும் இறங்கும் இல்ல நீங்க பேய்க்கு மேலையா கீழேயானு போலீஸ்காரங்க சொல்லுங்க என்றால் பேயும் இறங்கும் நீங்க இறங்கல அதுக்கு மேலயா கீழேயா உங்களை எந்த ரகத்துல வைக்கிறது என்ன உங்களுக்கு என்ன வன்மம் அந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு வன்மம் இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் நீங்க யாரு அவனோட அடியாளா இருந்தா அவன் சொல்றத நீங்க கேட்டு வந்து அடிப்பீடு இங்கதான் ஆளும் பர்க்கத்தினுடைய எல்லா குணாம்சங்களையும் அதனுடைய அடியாளாகத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் நீதிமன்றத்தை சொன்னா அது என்ன ஆயிரும் அவமதிப்பாயிரும் சொல்லுவாங்க நீதிமன்றம் என்ன கேக்குது காசாவுக்காக போராடணும்னு சிபிஎம் கேட்டா உங்களுக்கு தேச இல்லையா அங்க அழுகிறவனுக்காக எதுக்கு நீங்க அழுகிறீங்க இது நீதிமன்றம் இது நீதிமன்றம் கேட்கும் ஏன்னா அவங்க போராடிட்டு இருக்காங்க அது போக்குவரத்துக்கு இடையூறு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத இடம்னு ஒண்ணு சென்னை மாநகராட்சிக்குள்ள அப்படி இடையூர் இல்லாத ஒரு இடத்த சொல்லுங்க கமிஷனர் ஆபீஸுக்கு உள்ள இடம் இருக்கு இந்த எங்க வீட்டுக்கு போற வழியில இந்த இது போடுறேன்னு டெய்லி ஒரு இடத்த அடிச்சு வைக்கலாம் ஆட்டோக்காரர் திரும்ப போயிட்டு மிரண்டு நிற்பாரு அந்த இடத்த மாத்திட்டாங்க அடுத்ததுன்னு போக வேண்டியிருக்கு போக்குவரத்துக்கு இடையூறு ஆயிடுச்சா நீதிமன்றம் உடனே அந்த இடத்தை விட்டு வெளியே போங்க அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட வேண்டும் நான் என்ன இந்த அனுமதிக்கப்பட்ட இடம்னே நீ இடம் எங்க வல்லுவரை எடுத்தா ஆர்ப்பாட்டம் பண்றேன் வள்ளுவர் கோட்டை ஒண்ணு வச்சிருக்க அதையும் எடுத்துட்டாங்களா சரி வள்ளுவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துருக்கு ஒரு இடம் இல்லை சுடுகாட்டிலேயே போய் ஆர்ப்பாட்டம் எடுத்துவாங்க ராஜீவ் காந்தி சொன்னது மாதிரி சுடுகா அது என்ன செத்து போனவர்களோடு டீ குடிக்கிற அனுபவம் எனவே ஒரு பக்கத்துல இந்த மக்களுக்கு விளம்பெரிய சிரமம் இன்னொரு பக்கத்தில் நான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றேன் நிதி நெருக்கடி இருக்கா இருக்கு வாங்க இடது மாதர்கள் இருக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சென்று போடுவோம் நோக்கியா அறுநூத்தி முப்பத்தெட்டு கோடி போட்டான் அறநூத்தி முப்பத்தெட்டு கோடியவும் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாடு அரசாங்கம் யாரு கொடுத்தது நோக்கியாவுக்கு திருப்பி கொடுத்துச்சு ஒரு பைசா பாக்க ஒரு பைசா அம்மா ஜெயலலிதா தங்க தாரகை தான் என்ன புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு கொடுத்தாங்க இப்ப இயங்கிக்கிட்டு ரெனால்ட் நிசா அவனுக்கு அண்ணன் புரட்சி தமிழரா புரட்சி தமிழர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுத்தார் யாரோட பணம் ஏடிஎம்கே பணமும் இல்லை பழனிசாமி பணமும் இல்லை நம்முடைய வரி பணம் எங்களுக்கு நீ ஒன்றும் செய்யல பெருமுதலாளிகளுக்கு இதை பண்ணுறீங்க பெருமுதலாளிகளுடைய வரியை இருபத்தி ரெண்டு சதவீதமாக கொடுத்தான் முப்பதுலேருந்து இருபத்தி ரெண்டாக ஆனால் நாங்கள் சாப்பிட்ற அரிசிக்கும் கூட அஞ்சு சதவீதம் வரி விதித்திருக்கோம் எனவே அந்த அமைப்பை எதிர்த்த போராட்டத்தில் அனைத்து பகுதி மக்களும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் அதை நாங்கள் செய்யும்போது ஒரு பகுதி அந்த அங்கே கேட்கலை இங்கே ஏன் கேட்குறீங்க ஏற்கனவே நாங்கள் பண்ணிட்டோமே ஒரு பத்து நாள் தப்பு பண்ண ரவுடியை நீங்கள் பிடிக்க முடியலைன்னா பதினோராவது நாள் தப்பு பண்ணும்போது அவன் கேட்டானா பத்து நாள் பத்து கொலை செஞ்சிருக்கேன் அப்பெல்லாம் பிடிக்காது நீங்கள் பதினோராவது கொலைக்கு ஏன் பிடிக்கிறீங்கன்னு கேட்டால் என்ன நியாயம் இருக்கோ அதுதான் நீங்கள் கேட்குற எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் நீங்கள் ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள் கேட்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் நிச்சயமாக காவல்துறை நடந்து கொண்டது உங்கள் அரசுக்கு பெருமை சேர்க்காது அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கிறது நீங்கள்தான் அந்த துறையினுடைய அமைச்சர் உங்களுடைய கவனத்திற்கு இல்லாமல் இது நடந்திருக்கிறது என்று சொன்னால் இப்படி அத்துமீறி நடந்து கொண்டவர்கள் மீது துறைவாரி நடவடிக்கையும் கிரிமினல் வழக்கும் பதிவு செய்து அவர்களை உடனடியாக கண்டிக்க வேண்டும் அதே போல அந்த பெண்களிடம் மோசமாக நடந்து கொண்டவர்களை எவ்வ கைது செய்ய வேண்டும் உடனடியாக கைது செய்யணும் இன்னும் அவ்வளவு திம்மறது இன்னொரு பெண்ணை அப்படி பார்க்கிற போது மரியாதையா நடத்தணுங்கிற உணர்வு பெண்களை கைது செய்ய போனா பெண் போலீஸ் கூட்டு போனோம்ல அதெல்லாம் தான் போவீங்களா நீங்க ஆண்களும் சேர்த்து மதிச்சிருக்கீங்க ஒண்ணு ரெண்டாவது விஷயத்தை பொறுத்தளவில் காவல்துறை பல இடங்களிலும் மக்களிடம் இப்படிதான் நடந்து கொள்கிறது நீங்கள் பொதுவாக அதில் ஒரு வழிகாட்டுதலை ஸ்ட்ரிக்டா நீங்கள் பண்ணணும் மூணாவது விஷயம் உறுதியாக இந்த மக்கள் போராடி இருக்கிறார்கள் அவங்களுக்கு நீங்கள் பத்து லட்சம் கொடுத்தாலும் சரி அரசு ஊழியர் இறந்து போனால் பணியில் இருக்கும்போது இருந்தா எவ்வளவு நிரந்தரமாயிட்டான தான் அவங்களுக்கு வந்துடுமே நீங்க தனியாக ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை வீடு நீங்க கொடுக்க வேண்டியதில் அவரே கூட வாங்கிடுவார் நிரந்தரம் ஆயிடுச்சுன்னா எனவே அதை செய்ய முன்வர வேண்டும் இது நாம் நடத்துகிற பாசிசத்துக்கு எதிராக நாம் நடத்துகிற போராட்டத்தில் மிக முக்கியமான அம்சம் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த வேண்டுகோளை புறக்கணிக்காதீர்கள் இது வேண்டுகோள் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த பிரச்சனையில் நீங்க ஒரு ஆளை அடிச்சா அவர் மட்டும் அழல இன்னைக்கு தமிழ்நாடே அளவில்லை கோபப்பட்டு இருக்கிறது இந்த கோபத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் நிரந்தரப்படுத்துங்கள் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் மிக மோசமாக தவறு செய்தவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு குறுகிய நேரத்தில் இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தோழர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து மிக வீரியத்தோடும் உறுதியோடும் அடக்குமுறைகளை எதிர்த்து போராடிய தோழர்கள் அவர்களுக்கு துணை நின்றவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் பொதுமக்கள் அவர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி